நான் தரான் பலூன் தரான் பலூன் தரும் ஒன்னான் தரான். ப்ரோ
சொல்லு ப்ரோ.
என்ன ப்ரோ இன்னும் தான் கண்டுக்கிறீங்க?
கடங்காரனுக்கு பயந்துன்னு வந்து மேலே உக்காந்துக்கிறேன் ப்ரோ.
என்ன ப்ரோ நீங்களா ஜாலியா இருப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன், நீங்களே இப்படி கஷ்டத்துல இருந்தா எப்படி ப்ரோ?
ஜாலியாக என்ன ஏன் ப்ரோ இந்த வெஹிக்கிள் வந்து மேலே உக்காந்துக்கிறேன் ப்ரோ? கீழே ஒருத்தன் இருந்தானே போயிட்டானா கடங்காரன், சைக்கிள் வச்சுன்னு ஒருத்தன் நின்னுந்தான்.
இல்லை இல்லை ப்ரோ, அங்கேருந்து பார்த்துட்டு தான் வந்தேன். உங்களை கடைக்காரன் என்னென்ன கேள்வி கேட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்லாமேன்னு சொல்லிட்டு வந்தேன் ப்ரோ.
அப்படியா ப்ரோ? நீ ஆறுதல் மட்டும் தான் ப்ரோ சொல்லுவேன், வேற எதனா போட்டு குத்தியா அவங்க கையில?
அப்படிலாம் பண்ண மாட்டேன் ப்ரோ. கூட இருந்தா ப்ரோ எனக்கு ஜாலியாக இருக்கு
என்ன ப்ரோ அண்ணன் கிட்ட சீரியஸாக பேசிக்கிறீங்க, என்ன
நான்
ப்ரோ. அவருக்கு என்னன்னா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாராம்.
மேட்ரு? ஆ அப்படியா?
ஆமா
என்ன ப்ரோ உங்களால் பல பேர் கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டேன், உங்களுக்கே கஷ்டமா?
கடங்கார பிரச்சனை ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றீங்க?
கரெக்டா சொன்னேன் ப்ரோ, கரெக்டா சொன்னேன். வேற லெவல்.
என்ன ப்ரோ பல பேர் கதறாங்க ப்ரோ.
இல்ல இல்ல நீ சொன்னது கரெக்டா தான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
உங்களால தான் ப்ரோ பல பேர் கஷ்டத்துல இருக்கிறாங்க.
உங்க தொல்லெல்லாம் தாங்க முடியாத மெத்த மேலே ஏறி ஒளிஞ்சுருக்கிறேன். இங்க வந்து என் உயிரை எடுக்கிறீங்களே
என்ன ப்ரோ இதை போட்டு அது கொஞ்சம் லைட்டா விளையாடும் ப்ரோ. அப்படியே பாருங்க.
யோ கடன் வாங்கினப்ப
அப்படி
நான் தரேன்
நல்லா
ப்ரோ.
அப்படி அப்படி ப்ரோ
இருந்துச்சா?
ப்ரோ விட்டுருங்க ப்ரோ.
கடங்கார போறான்,
என்ன ப்ரோ என்ன கலாய் இவனை ஏன் ப்ரோ கூட்டு வந்தீங்க?
யோ கடன் வாங்கினப்ப நல்லா இருந்துச்சா? போயா கீழே, அவன் வெயிட் பண்றான்.
என்ன ப்ரோ இவனை எதுக்கு ப்ரோ கூட்டு வந்தீங்க?
இவன் வேற கமிஷன் வரான் ப்ரோ.
போயா கீழே.
என்ன வாயா போயான்னுக்கிறாரு யாரு?
கடன் வாங்கினப்ப நல்லா இருந்துச்சு. கீழே அவர் வெயிட் பண்றாரு, போயா
என்னது ப்ரோ இவரை கூப்பிட்டு வந்தீங்க?
நான் கூப்பிடலையே, அவர் உன்னை தேடி வந்தார் ப்ரோ.
ஐயோ வேற என்னண்ணா பண்றதுக்கு இப்போ காத்துனுக்குறீங்க, என்ன கூப்பிட்டு வந்தீங்க?
ஒன்றும் இல்லை ப்ரோ,
கீழே அவர் கூப்பிடுறாரு.
ப்ரோ எங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ப்ரோ, கொஞ்சம் டைம் பாஸ் ஆகல. சரி அதான் உங்ககிட்ட வந்து ஒரு டைம் பாஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் ப்ரோ.
அப்படியே இல்லை அப்படியே இல்லை இல்லை
அண்ணா
ஆ ஸோ
அப்படியே இல்லை ப்ரோ. அண்ணனை போய் அப்படி சொல்லாதீங்க, டைம் பாஸ் அண்ணன் தான் டைம் பாஸ் அவன்
அவரே ஒரு டைம் பாஸ் தான்.
ப்ரோ காலையில் கூட்டு ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க? என்ன இல்லை ப்ரோ, காலையில் கடங்காரன் வந்து தேவையில்லாத பேசிட்டு போயிட்டான் ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ
அதை நாங்கள் ரெண்டு பேரும் சைட்ல நின்று பார்த்துட்டு தான் வந்தோம்.
அப்படிங்களா? என்னை திட்டத்தால கேட்டீங்களா இப்போ?
ஆமாம் ப்ரோ. ப்ரோ அண்ணனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக்குதுன்னா ஆறுதல் சொல்ல
திட்டினாரா ப்ரோ? திட்டின திட்டினதெல்லாம் கேட்கல ப்ரோ,
ஆ
நான் கேட்டேன் ப்ரோ.
ஏதோ அன்பா பேசுனு நினைச்சேன் ப்ரோ.
இல்லை இல்லை நான் கேட்டேன் ப்ரோ. அவர் நாக்கு விடுங்க நான் கேள்வி கேட்டாரு, சோகத்துல இருந்து உட்காந்துக்கிறாரு.
நான் கேட்டேன் சும்மா அண்ணனுக்கு ஆறுதலுக்காக அப்படி
கேட்டீங்களா?
ப்ரோ நானூறுரூபா தான் ப்ரோ தரணும், கண்டபடி பேசிட்டு போயிட்டான் ப்ரோ.
கேட்கலன்னு சொன்னேன். நானூறு ரூபாய்க்கா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
சரி ப்ரோ அது விடுங்க ப்ரோ. இப்போ அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எதனா சொல்லுங்க ப்ரோ. அண்ணன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாராம்.
அண்ணா உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமாம் ப்ரோ.
உங்களால பல பேர் பிரச்சனை தவிக்கிறாங்க,
ஐயோ
அது எப்படி ப்ரோ கரெக்டாக சொல்லிட்டீங்க, கை கொடுங்க.
உங்களுக்கு பிரச்சனையா?
எப்படி ப்ரோ இதெல்லாம் கரெக்டாக சொல்றீங்க?
வெளியில பேசிக்கிறாங்க ப்ரோ.
ப்ரோ ஏன் ப்ரோ என்ன காலையில் இப்படி சாகடிக்கிறீங்க வந்து?
இல்லை ப்ரோ இன்னைக்கு சண்டே ப்ரோ, எதனா பிளானிங் ப்ரோ?
ஒன்றும் பிளான் இல்லை ப்ரோ. அவன் போனவனே கேள போய்
சரி ப்ரோ உக்காரு ப்ரோ. ஆ நம்மளும் உக்காந்துட்டு
உக்காரு ப்ரோ.
ப்ரோ அண்ணன் ப்ரோ முன்னாடி உக்காருறது நல்லா இருக்காது.
ஆ அவர் மேலே உட்காந்தா நம்ம கீழே தானே உட்கார வரோம்.
அப்படியா?
சரி அப்படின்னா நீங்க தூக்கி போட்டு உட்காருங்க. வாங்க.
சரி
கீழே உட்கார விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ நாசுக்கா சொல்றீங்க பாத்தீங்களா நீங்க?
சொல்லுங்க ப்ரோ, பிரச்சனை எல்லாம் கேட்குறேன் சொல்லுங்க ப்ரோ.
என் பிரச்சனை பெரிய பிரச்சனை ப்ரோ, உங்களாலலாம் தீர்க்க முடியாது ப்ரோ.
ப்ரோ
சரி ப்ரோ இதை போட்டு ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன ப்ரோ இது?
பொன்னாந்தரம் பலூன் தரான் பலூன் தரம்
பலூன் தரா பலூன்
என்ன ப்ரோ காலையில் வந்து இப்படி பண்ணுகிறீங்க?
பொன்னாந்தரம்.
இது என்ன ப்ரோ?
என் பொம்மையை கொடு ப்ரோ நீ.
என்ன ப்ரோ அது? எதோ போட்டு ஹெட்செட்டா ப்ரோ அது?
நானூறு ரூபாய் கடனுக்கா ப்ரோ?
என்ன ப்ரோ ஏஞ்சி
நூற்றி ஐம்பது ரூபா ப்ரோ. நீ நினைக்கிற பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் இது கிடைக்காது.
என்ன ப்ரோ சைடில் ஏஞ்சி நிற்குது?
ஆமா ப்ரோ, ஒன்னான் தரும் பலூன் தரான் பலூன் தரும் ஒன்னான் தரான்.
ஐ பாரு ப்ரோ, எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க அவங்கவுங்க. நீ என்ன ப்ரோ இப்படி வந்து உக்காந்துக்கிற
ப்ரோ வாழ்க்கையில எல்லாம் கஷ்டம் இருக்கும் ப்ரோ, என்னைக்கும் சொல்றேன் பாருங்க.
எனக்கு கஷ்டமே வாழ்க்கையா இருக்கு ப்ரோ.
நீ எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்தா பின்ன உனக்கு கஷ்டம் வராம எப்படி இருக்கும்
யாருக்கு கொடுத்தோம் ப்ரோ? நீங்க பாத்தீங்களா
ப்ரோ? சொல்ற
ப்ரோ? பல பேர் இருக்கிறாங்க ப்ரோ பாதிக்கப்பட்டவங்க வெளியில.
வரிசையில நிக்கிறாங்க பொழந்து கட்டுறதுக்கு.
ப்ரோ? அதெல்லாம் பேசக்கூடாது ப்ரோ.
சரி ஓகே ப்ரோ, இப்போ சண்டே அண்ணன்னு கேட்டால் வந்து நம்ம எதனா சாப்பிடலாம், ஒரு ஜாலியாக இருக்கலாம்னு வந்தோம்.
ஆமா, பார்த்தா அண்ணன் அடுத்தவங்கிட்ட சாப்பிட்டுக்கிறாரு.
ப்ரோ
ரோட்டில் நின்று என்ன பண்றது
சொல்லு ப்ரோ.
ஐயோ
ப்ரோ? ஏன் பார்த்து பண்ணு ப்ரோ, உங்களை நம்பி வந்துருக்கிறோம்.
ஆ நம்ம நம்ம தான் நம்ம தான் அவருக்கு பார்த்து பண்ணணுமே தவிர அண்ணன் என்னைக்கும் நம்மளுக்கு பார்த்து பண்ண
எனக்கே ஒரு நாலு இட்லி கிடைக்காது.
இல்லை ப்ரோ, ப்ரோ பத்தி உங்களுக்கு தெரியாது.
மாட்டாரு. பண்ணுவாரா? பண்ணுவாரா?
ஆமா, தனியா ஏகப்பட்டது பண்ணியிருக்காரு ப்ரோ.
உங்களுக்கு தனியாக பண்ணியிருக்காரா? என்ன பண்ணியிருக்காரு?
பல தரப்பட்டதுக்கு இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறாரு
அதான் என்ன பண்ணிரு ப்ரோ. என்ன ப்ரோ சீக்கிரட்டா ஒரு கோடு வைஸ் கோடு வயசுல சொல்றாரு.
ப்ரோ. அண்ணனுக்கு எதுவும் பண்ணலையா?
ஐயோ
இல்லை, இது ஒன்றும் பண்ணல, முன்ன பின்ன பண்ணணும்.
டேய், என்னடா முன்ன பின்ன பண்ணோம், என்னடா இது?
பார்த்து பண்ணி விடு ப்ரோ, பார்த்து பண்ணு ப்ரோ. உங்களே நம்பி இருக்காங்க. எப்படி
வேணாம் வேணாம் ப்ரோ, எனக்கு இல்லை ப்ரோ. அண்ணனுக்கு நான் க கவனிச்சுக்கிறேன்.
சொல்லு ப்ரோ. இப்போ எதுக்காண்டி என் கையில வந்தீங்க?
சரி,
எதை தேடி வந்தீங்க? என்ன
கஷ்டன்றது எல்லாருக்குமே இருக்கும். இப்போ கஷ்டத்தை நினைச்சு நீ மேலே வந்து உட்காந்துட்டேன்னா எப்படி இந்த கஷ்டம் போகும்?
எங்களுக்கு கூட எவ்வளோ கஷ்டம் இருக்குது ப்ரோ. இப்போ நீங்க கூட இருக்கிறதே எங்களுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது.
எங்களுக்கு எங்களுக்கு என்ன தெரியுமா கஷ்டம்? மதியம் சாப்பிடணும், அங்கன்னா போகணும், போகிறதுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு பசங்க கிடைக்கணும். நிறைய கஷ்டம் இருக்கு ப்ரோ எங்களுக்கும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
தம்பி இருக்கிற வரைக்கும் அண்ணன் ஏன் ப்ரோ கஷ்டப்படுறீங்க?
பேசுறீங்க நீங்க? தம்பினால தான் கஷ்டமே. என்ன உங்களால நான் சுகப்பட்டேன்.
நேற்று கூட சமோசாக்காரன் போனான்,
ஆ
ஆ
சாப்பிடணும் ஆசையாகுதுன்னு
ஆ
ஆ
ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சமோசா வாங்கி கொடுத்தேன். அதுக்குள்ள மறந்துட்டு பேசாத ப்ரோ.
M A M A philosophy philosophy.
சமோசாக்கெல்லாம் ஒரு கஷ்டத்துக்கு காரணமா ப்ரோ?
ப்ரோ நேரத்துக்கு சமோசா யாரு ப்ரோ ஓதனா உனக்கு?
என்ன ப்ரோ பில்லே பண்ணா நீங்களா?
நான் தான் ப்ரோ கொடுத்தேன். ஆமாம் ப்ரோ.
இப்பதான்
என் ஜோப்ல இருந்து எடுத்து கொடுக்கறது நீங்க கொடுத்த மாதிரி கணக்கா
ஏன் ப்ரோ இப்படி இருக்கீங்க? கொஞ்சம் யோசிங்க ப்ரோ.
ப்ரோ சரிங்க ப்ரோ, நீங்கள் இந்த வாரம் வாங்கி கொடுத்துட்டு பாருங்க, நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக பண்ணுவேன்.
இப்போ நீங்க ஒருத்தனுக்கு பண்ணாதான் இன்னொருத்தன் உங்களுக்கு பண்ணுவான் ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி இருக்கீங்க? திண்டு திண்டு போகக்கூடாது ப்ரோ.
சரி ப்ரோ, நீங்கள் நெக்ஸ்ட் வீக் நான் வாங்கி தரேன் ப்ரோ.
வயிற்று நெக்ஸ்ட் வீக் வாங்கி கொடுக்குறீங்களா?
ப்ரோ? வேணாம் ப்ரோ, அது யாரும் சொல்லாத ப்ரோ.
சொல்லாது ப்ரோ,
வேணும்னா கேளு ப்ரோ, வாங்கி தரேன். இன்னும் கூட சாப்பிடு ப்ரோ. வேற என்ன கூட ஆட் பண்ணு ப்ரோ. அடுத்த வாரம் வாங்கி தரேன். கதை வேணாம், விட்டுரு ப்ரோ.
இல்லை இல்லை கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவேன்.
இல்லை வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
போய் சொல்லக்கூடாது.
பொய் இல்லை, பொய் தான்.
புரியுதா? சரி விடுங்க.
டாபாக்கு போகணும்
இன்னைக்கு என்ன பிளான் சொல்லுங்க. சும்மா வள வள கொல கொலன்னு டைவர்ட் பண்றது எங்களை வெளியே போடான்ட்டு.
ப்ரோ. இன்னைக்கு என்ன தெரியுமா, ஒரே
பாருங்க ப்ரோ, பத்தே கால் ஆயிடுச்சு. இப்போ பிளான் பண்ணாதான் மதியம் சாப்பாடு நல்லா சாப்பிட முடியும்.
ப்ரோ ஒரே பிளான் ப்ரோ. நேராக ஆம்பூர் போகிறோம், ஜெய்தனுக்கு போகிறோம்.
ம் ம் ம்
நீங்கள் வாங்கி தரீங்க, நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்றோம்.
சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
மொ இரு, மொட்டை மாடியில் உக்காந்துட்டு சொல்றாரு, ஆகாயத்துல எழுதி வைக்கிறேன் அடுத்த வாரம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றது எதுக்காக?
இல்லை ப்ரோ, நம்மளை தேடி ஒரு ஆள் வராங்கன்னா அது ஒரு நல்ல உள்ளம் இருக்கு ப்ரோ என் கையில்
சரி இருங்க இருங்க. சரி,
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேங்கிறேன் யாருக்கும்.
ப்ரோ. அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த அன்பு தான் ப்ரோ.
ம்
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
வரவெல்லாம் கடைக்காரன் தான்.
இல்ல நானும் பாக்குறேன், சிவா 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 சிவான்னு வரானுங்க.
இப்ப நம்ம எப்படி அந்த மாதிரி
ஆனா யாருக்கும் இவர் வாங்கி தர மாட்டாரு, அவங்க இவங்க வரவனுங்க தான் வாங்கி தந்துட்டு டீ குடிக்க வச்சுட்டு போறாங்க. எப்படி ப்ரோ இது?
அதெல்லாம் ஒரு நேக்கு இருக்கு ப்ரோ.
போன் எடுக்குது இல்லையா, அறிவு இல்லை, வெக்க கேட்டோன்னே கேக்குறேன்.
ப்ரோ அது வந்து என் ஃப்ரெண்டு ப்ரோ, அப்படிதான் பேசுவான்.
எப்படியே ரெண்டு
இப்ப வரும்போது யோ உனக்கு அறிவு இல்ல, வெக்க போன் எடுக்க மாட்டேங்கிற அப்படி திட்டுறாரு ப்ரோ.
ஐயோ அது என் ஃப்ரெண்டு ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நான் ஃப்ரெண்டு.
ஓகே சரி, எழு ப்ரோ, மேலே எழு ப்ரோ. நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக்ன்றீங்க, அது எந்த நெக்ஸ்ட் வீக் எங்களுக்கு சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீக் என்ன அடுத்து வரேன் ப்ரோ. ப்ரோ வேணாம் ப்ரோ,
ஏன் ப்ரோ?
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
ஏன் ஏன் சஞ்சய்?
அடிக்காதீங்க ப்ரோ. என்ன ப்ரோ இது அடிக்கிறேன்
ப்ரோ? உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை இருக்கும் உங்களுக்கு உங்க லைஃப்ல?
ஆ சொல்லுங்க.
ஆசை என்ன?
எனக்கு ஆசைன்னா நான் வந்து நல்லா சம்பாதிக்கணும் ப்ரோ, அது ஒரு ஆசை ப்ரோ எனக்கு.
என் ஆசை என்ன தெரியுமா ப்ரோ?
ஆ ஆ
சாவறதுக்குள்ள இவர் கையால இவர் காசுல ஒரு பத்து ரூபாய் டீ குடிக்கணும் ப்ரோ. அதுதான் ப்ரோ என் ஆசை.
அது நடக்காது. சம்பாதிக்கணும் இல்ல ஃபாரின் இல்ல இல்ல ப்ரோ ஃபாரின் போயிட்டு வரணும் சொல்லு, அந்த ஆசை வேணா நிறைவேறிடும்.
ப்ரோ. உன் ஆசையை கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் நான் நத்திக்கிறேன் ப்ரோ.
நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
நடக்குமா?
ஏன் ப்ரோ பிடிக்கிற?
நடக்குமா?
ப்ரோ கண்டி
ஆயிரம் ஆயிரமா கொடுக்குறேன் ப்ரோ. பத்து ரூபாய்க்கு
ஃபாரின் போயிட்டு வரணும், நான் வந்து பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு சொல்லு, அது கூட பாசிபிள் இருக்கு. பத்து ரூபாய் டீ எப்படி?
ப்ரோ கண்டிப்பா அடுத்து வரோம்
கண்டிப்பா முடியாது.
பத்து ரூபாய் டீக்கு அடுத்த வாரம் வரைக்கும் நான் இருக்கணுமா ப்ரோ?
பத்து ரூபாய் கண்டிப்பா முடியாது, முடியாது, முடியாது.
ப்ரோ. நான் டீ வாங்கி தரேன், அது வீடியோ எடுத்து இவருக்கு அனுப்பலாம்.
வீடியோ எடுத்து அனுப்புறாங்க.
நீங்கள் அப்போ நான் ப்ரோ.
டீயே வீடியோ எடுத்து அனுப்புவான்.
டீயே வீடியோ எடுத்து அனுப்புறீங்களா ப்ரோ?
ப்ரோ ஏலக்காய் டீ வாங்கி தரேன் ப்ரோ, எனர்ஜி வரும்
எனக்கா டீயா?
அணையா ஏழை காட்டி வீடியோ எடுத்து அனுப்பு, எனக்கு சென்னைக்கு அனுப்புறாராம்
ப்ரோ. அப்போ நான் நம்புவீங்களா நான் வாங்கி கொடுத்தானே ப்ரோ?
ப்ரோ. பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கு ப்ரோ.
கண்டிப்பாக உன் ஆசை நான் நிறைவேற்றுறேன் ப்ரோ, என்னால் முடியும் ப்ரோ. உங்களுக்கு
சரி இருங்க, பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கு ப்ரோ.
அவனுக்கு ஒரு ஒருத்தரும் ஜிம்பாடி மாறிக்கிறாங்க. பார்த்தோம் ப்ரோ, அல்லு விட்டுச்சு திரும்பி வச்சு பல பல பலன்னு அடிச்சு தாத்தணும் ப்ரோ எல்லாரையும். அதெல்லாம் ஒரு நே
என்ன ப்ரோ உங்களை நம்பி கூட வந்தாங்க, அவனே அடிச்சு கூட்டின்னு வருவியா?
ப்ரோ. அவனுக்கு என்ன ப்ரோ பெரிய பசங்க போய் சண்டைக்கு போய்க்கிறானுங்க. அவன் ஒரு ஒருத்தன் கரலை கட்ட மாதிரி இருக்காங்க. நான் எங்க ப்ரோ அவங்க சண்டை போடுறது
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தண்ணி கூட கொடுக்கல நீங்க.
ப்ரோ? தண்ணி கூட காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, இப்போ தான் கேட்டேன்.
இது மொட்டை மாடியில வந்து நிற்கிறாரு, வீட்டுக்குள்ள உட்காந்த வீட்டுக்குள்ள தான் தண்ணி குடிச்சிருவோம்ல.
மாதிரி கணக்கு அண்ணன்
சரி ப்ரோ, நான் இவ்வளோ இருக்கிறேன்னு தெரிஞ்சு ஏன் ப்ரோ என்ன வரீங்க? நீங்கள் போக வேண்டியது தானே
எப்படி ப்ரோ விட்டு போக முடியும்?
உங்ககிட்ட கறக்க வேண்டியது ரொம்ப இருக்குதே எங்களுது.
ப்ரோ. ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம் ப்ரோ. அல்லா ஆய் சொல்லுங்க
வெக்கமே இல்ல. அடுத்தவங்க காசுல தின்றதுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறீங்க, வெக்கமே இல்ல.
அதுவும் எவ்வளவு பெருமையா சொல்றாரு பாருங்க. இன்னும் நான் பத்து பேருக்கு வாங்கி தரேன்ற மாதிரி
ப்ரோ.
சொல்லுப்பா அப்படின்னு எங்களை தள்ளி விடாம இவர் இன்ட்ரோ கொடு, இவர் தான் செலவு பண்ற மாதிரி.
ப்ரோ இதெல்லாம் என்ஜாய் பண்ணும் ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க?
சரி ஓகே, அண்ணனுக்கு தானே, ஏ அண்ணனுக்கு தானே பண்றோம்.
என்ஜாய் பண்றது ஒரு சடல என்ஜாய் பண்ணணும்.
ஓகே விட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே
எவ்வளவோ பண்ணிட்டோம். இதெல்லாம் ஒரு கணக்கா?
தலையெழுத்து ப்ரோ, தலையெழுத்து விடுங்க, அண்ணன் சாப்பிட்டு.
இந்த இந்த ஆம்ஸ் யாரோட காசு? என்னோடது, உங்களோட காசு.
இந்த ஆம்சு யாருடைய காசு? வயிறு யாருடைய காசு?
அது யாருன்னு தெரியாது.
பல பேர் காசு.
பல பேர் காசு தான் உடம்புல இருக்குது.
எங்க அப்பா
எப்படி ப்ரோனா அதெல்லாம் ஒரு நேக்கு. ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கணும். இருந்தால் அப்போ தான் நிறைய சேர்த்து வைக்க முடியும். இவர் பாருங்க, இவ்வளோ பெரிய மெத்த வீடு கட்டி வச்சுக்கிறாரு. இன்னும் நாலு வீடு கூட கட்டி வச்சிருக்கலாம். அண்ணா, எங்கெங்க இருக்குது உங்களுக்கு சொத்து இப்போ?
ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொத்துன்னு பார்த்தா இந்த வீடு தான் ப்ரோ.
வீடு, அப்புறம் ரெண்டு இடம் வாங்கியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா?
தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
நம்பி வந்து போறீங்க, வெறுங்கையோட தான் போவீங்க.
வந்து வந்தீங்கன்னா உங்கள் தலை துள்ள தலையில் இந்த இப்படி பொம்மை இல்லை துண்டை போட்டுருவார். இப்படி இப்படி துண்டை போட்டு பீப்பி ஊதிடுவார். அண்ணா போயிடலாண்ணா.
நம்ம இதை உலகத்துக்கு தெரிவிக்கிறதே
போகலாம் ப்ரோ.
சரி, வண்டி யாருது?
நம்ம
உங்களுதான் எங்களுது? அது கூட
ப்ரோ என் கையில் வண்டி பஞ்சர் ப்ரோ, போகாது ப்ரோ.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
காத்தாரிக்கு விட்டுக்குவாரு, காத்தாரிக்கு விட்டுக்குவாரு, பம்ப் வச்சு அடிச்சுக்கலான்னு.
ஓகே, சூப்பர் டன். வண்டி பஞ்சரு, பெட்ரோல் இருக்காது. நம்ம எல்லாத்தையும் பார்த்து எப்படி ப்ரோ ஜாலியாக இருக்கிறீங்க, இப்படி இருக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, சண்டேனாலே வருவாங்க, நான் காத்தாரிக்கு விட்டுக்குவாரு, வீட்டில் பம்பு கிட்ட அடிச்சுக்குவாரு.
சரி, ஓகே ப்ரோ, நம்மளுக்கு டைம் ஆகுது. இவர் வந்து சொல்லிட்டாரு, நம்ம கரெக்டாக பதினோரு மணிக்கு கிளம்பிடலாம் இப்போ. சரி ப்ரோ, நாங்கள் கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு லைட்டாக டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஓகே ப்ரோ, Okay bro.
ஆ, காலையிலேருந்து சாப்பிடல ப்ரோ.
நீங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றீங்களா? அப்படியே போயிடலாம்,
ஓ இல்லை இல்லை, இங்கேருந்து வண்டியில் நான் வந்துடுறேன்.
இங்கே வீட்டை வீட்டாண்ட வீட் சரி, வீட்டாண்ட பிக்கப் பண்ணுமா? ஆ சரி.
ஓகே, வீட்டாண்ட வந்துடுங்க.
நடக்க மாட்டீங்க
இல்லை ப்ரோ, வண்டி இல்லை ப்ரோ, வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, ஜோபி காலியாக இருக்குது, கடன்காரனா இருக்காரு. ஓகேவா? தண்ணி இல்லை, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை
ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க. சீ, நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
ப்ரோ.
சரி, ஓகே, ஃபைன். அண்ணனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அண்ணா எப்பவுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், அது மட்டும் உண்மை.
ஆமா, அது என்ன உண்மை.
ஓகே, பை பை, நம்ம கிளம்பலாமா?
சரி, பை,
பாய்.
வா ப்ரோ, வா ப்ரோ, கிளம்பலாம்.
வாங்க போலாம்.